தமிழ்நாட்டில் பொங்கல் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? பட் கொத்தமல்லி வச்சு ஒரு பொங்கல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மணமணக்கும் malli pongal சாப்பிட்டு பாருங்க, நாக்கில் எச்சி ஊறும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகா ஒன்று, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, பச்சரிசி ஒரு கப், பாசிப்பருப்பு அரை கப், உப்பு, மஞ்சத்தூள், முந்திரி பருப்பு, பெருங்காயம், ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, நெய். malli pongal செய்கிறதுக்கு முதல்ல நாம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு போல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கை வச்சு நல்லா கலந்துட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கழுவி வச்சுருக்க அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொத்தமல்லி சாறு சேர்த்துக்கலாம். இது ஒரு கப் இருக்குது. இது கூட மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன் is to four ரேஷியோக்கு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக நெய் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ குக்கரை மூடி நாம் நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நாம் அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் துருவன தேங்காய், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, உப்பு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், குக்கர் விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுருங்க.
இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ரெண்டையும் பொரிய விடுங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் கப் முந்திரி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் வதங்கி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கல் சேர்த்து நல்லா அடி வர கிளறி விடுங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சொன்ன ரேஷியோவில் சட்னி அரைச்சிக்கோங்க. ஆல்ரெடி பொங்கல் ஸ்பைசியாக இருக்கும். ஸோ மைல்டான சட்னி இந்த பொங்கலுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மணமணக்கும் malli pongal ரெடி. மல்லி பொங்கலா அப்படின்னு கேட்டவங்க மல்லி பொங்கல்னு சொல்லி பாருங்க, தட்டை தூக்கிட்டு மொத ஆளாக வந்து உட்காந்துருவாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.